பணக்காரங்க மட்டும்தான் வருவாங்க. அப்படிப்பட்ட ஹோட்டலுக்கு ஒரு நாள் ஒரு வயசானவர் அவரோட பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கார். வந்தவர் ஒரு ஓரமா இருக்கிற டேபிளா பார்த்து உட்காந்துட்டு அங்க இருக்கிற சர்வர் கிட்ட தோசை ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஆர்டர் பண்ணிட்டு அந்த சர்வர் கிட்ட சொல்லியிருக்காரு, என் பொண்ணு டென்த் எக்ஸாம்ல ஸ்டேட்லயே ஃபர்ஸ்டா வந்திருக்கா, அப்படி ஃபர்ஸ்டா பாஸ் பண்ணா அவளுக்கு ஒரு பெரிய ஹோட்டல்ல உன்னை கூட்டிட்டு போய் டிஃபன் வாங்கி தரேன் அப்படின்னு அவர் சொன்னதா சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த சர்வர் அந்த பொண்ணுகிட்ட கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணிட்டு அந்த பெரியவரை பார்த்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பெரியவர், எனக்கு எதுவும் வேணாம்ப்பா, ஒரு தோசை வாங்க தான் என்கிட்ட காசு இருக்கு, அதை என் பொண்ணுக்கு வேணும், அதனால ஒரே ஒரு தோசை மட்டும் போதும்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அந்த சர்வர் மனசு கேட்காம அங்கிருந்த ஓனர் கிட்ட போய் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினதால அந்த பொண்ணோட அப்பா ட்ரீட் வைக்க கூட்டிட்டு வந்திருக்காரு, அவருக்கு இன்னொரு தோசை வாங்க காசு இல்லை, அதனால ஏன் சார்பா நான் அவருக்கு டிஃபன் வாங்கி தரேன், இப்பவே உடனே கொடுக்க என்கிட்ட காசு கிடையாது, அதனால என் சம்பளத்துல கழிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட அந்த ஓனர், நீ உன் சம்பளத்துல கொடுக்க வேண்டாம், நானே என்னோட காசுல அந்த பொண்ணுக்கு ட்ரீட் தரேன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கும் அப்பாக்கும் மட்டும் இல்லாம அங்க சாப்பிட்டுட்டு இருந்த எல்லாருக்குமே ஃப்ரீ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி ஒரு விஷயத்த சுத்தமா எதிர்பார்க்காத அந்த அப்பாவும் பொண்ணும் கண் கலங்கி அவங்களுக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. இது நடந்து ரொம்ப வருஷம் கழிச்சு அந்த பொண்ணு படிச்சு முன்னேறி ஐஏஎஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணி அந்த ஊருக்கே கலெக்டரா வந்திருக்கு. கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து அந்த ஹோட்டலுக்கு ஒரு நியூஸ் போயிருக்கு. அது என்னன்னா, புதுசா வந்த கலெக்டர் உங்க ஹோட்டலுக்கு சாப்பிட வர்றதா. இந்த பொண்ணு அவங்க அப்பா அம்மாவையும் கூட்டிட்டு அந்த ஹோட்டலுக்கு போக அந்த ஹோட்டல்ல இருந்த யாருக்குமே இந்த பொண்ணையோ அவங்க அப்பாவையோ அடையாளமே தெரியல. கலெக்டர் வர்றாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஊரே அந்த ஹோட்டல்ல கூடியிருக்கு. அந்த ஓனருக்கும் புது கலெக்டர் நம்ம ஹோட்டலுக்கு வராருங்கிறதுனால ரொம்ப பெருமையா இருந்திருக்காரு. உள்ள போன அந்த கலெக்டர் அந்த சர்வரையும் ஓனரையும் பக்கத்துல நிக்க வச்சு சாஷ்டாங்கமா கீழே விழுந்து வணங்கியிருக்காங்க. ஓனருக்கு ஆடி போச்சு, சர்வரோ செத்துட்டாருன்னே சொல்லலாம். என்ன ஆச்சுன்னு புரியாம இருக்கும்போது அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, எங்க அப்பாவையும் நீங்க மறந்துட்டீங்க, ஆனா நான் டென்த் ஸ்டாண்டர்ட்ல பாஸ் பண்ணதுக்காக எங்க அப்பா எனக்கு ட்ரீட் வைக்க இங்க கூட்டிட்டு வர அதை நீங்க ஒரு கொண்டாட்டமாவே ஆக்குனீங்க. அன்னைக்கு நீங்க பண்ண ஒரு சின்ன விஷயம்தான் வாழ்க்கையில இன்னமும் முன்னேறணுங்கிற ஆசையும் நம்பிக்கையும் எனக்கு கொடுத்துச்சு. உங்களாலதான் நான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துல இந்த ஊருக்கே கலெக்டரா வந்து உட்கார்ந்துருக்கேன்னு சொல்லி இன்னைக்கு இங்க இருக்கிற எல்லாருக்குமே நான் ட்ரீட் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் எதுக்குன்னே தெரியாம சில நேரம் நாம யாருக்காவது கொடுக்கணும்னு தோணும், அன்னைக்கு கொடுத்துடணுங்க. அந்த நொடி அந்த நிமிஷத்தை விட்டோம்னா திரும்ப நாம செய்யற உதவி அவங்களுக்கு தேவைப்படாமையே கூட போயிடும்.
சரியான நேரம் பார்த்து பண்ற உதவி நீங்க பண்ணலைங்க, உங்க மூலியமா கடவுள் உங்களை பண்ண வைக்கிறாரு. ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், என்ன காரணத்துக்காக பண்ணணும் அப்படின்னு நீங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த உதவி காலம் தாழ்த்தி தான் போய் சேரும். அது கடைசியா உதவியா இருக்காதுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு தோசை வாங்க கூட காசு இல்லாத ஒரு அப்பாவோட நிலைமைய அந்த சர்வர் புரிஞ்சுக்கிட்டாரு. சம்பளம் வாங்குற சர்வருக்கு இப்படி ஒரு மனிதாபிமானம் இருக்கிறத அந்த ஓனர் புரிஞ்சுக்கிட்டாரு. அவங்க அன்னைக்கு பண்ண அந்த உதவி தானும் நிறைய பேருக்கு இப்படி உதவி பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை அந்த பொண்ணு மனசுல விதைச்சிருக்கு. அதனாலதான் உங்களுக்கு செய்யணும்னு தோன்ற ஒரு உதவிய காலம் தாழ்த்தாம செய்யுங்க. Thank you. உன் வாழ்க்கை உன் கையில்.
Download Moj.